பால் குட வழிபாடு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க. முருகனுக்கும் சரி அம்பாளுக்கும் சரி செய்யக்கூடிய வழிபாடுகள்ல மிக முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் குடம் தான். இது அம்பாளோடும் தொடர்புடையது, முருகனோடும் தொடர்புடையது. அம்பிகையினுடைய இந்த வழிபாடு பல இடங்கள்ல பல்லாயிரக்கணக்கான பேர் செய்வாங்க. சில கோவில்ல பாத்தீங்கன்னா 108ன்பாங்க, 508ன்பாங்க, ஆயிரக்கணக்கிலையும் எடுக்கிற கோவில்களும் உண்டு. 1008 பால் குடம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த பால் குட வழிபாடு அப்படிங்கிறது எதற்காக? அம்பாளுக்கு பாலால் அபிஷேகம் செய்கின்ற போது சகல சௌபாக்கியங்களையும் அது நமக்கு பெற்றுத்தரும். பொதுவா ஒவ்வொரு பொருளாலையும் நாம இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிற போது ஒவ்வொரு வகையான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுல பாலுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிற பலன் நமக்கு பெரியவங்க சொல்றாங்க. சகல சௌபாக்கியங்கள்னா என்ன? குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை, நோய் நீங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நோய் நீங்குதல், கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுதல், வாழ்க்கையில என்ன பிரச்சனை நமக்கு இருக்கோ அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வரணும், ஒரு கடனா இருக்கு அந்த கடன் நமக்கு நீங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதற்குரிய நலன், இப்படி எது வேணும்னாலும் நாம சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்துல பால் வாங்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது விசேஷமானது. அதுவும் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி பாலாபிஷேகம் கண்டிப்பா உண்டு, எல்லா தெய்வங்களுக்கும் உண்டு.
அப்படி அம்பிகைக்கு செய்யக்கூடிய அந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறதும் இப்பலனை நமக்கு கண்டிப்பா பெற்றுத்தரும். அதனாலதான் குழந்தை வேணுங்கிறவங்க, நமக்கு நீண்ட நாளா கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இதை வேண்டிக்குவாங்க. இதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டினவங்க அந்த குழந்தையையே பால் குடம் சுமக்க வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. ஏன்னா அந்த குழந்தை கையால அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ற போது அது தன்னுடைய குழந்தை, அம்பாள் தான் எல்லாத்துக்கும் தாய் அப்படின்னா நாம எல்லாருமே அவளுக்கு குழந்தைங்க தானே. ஆனாலும் ஒரு தாய் வேண்டிக் கொள்வாள், என்னுடைய குழந்தை கையால நான் உனக்கு அபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேம்மா, அதனால எனக்கு ஒரு மழலை செல்வத்தை கொடு அப்படின்னு அவளை வேண்டிக் கொண்டு, நான் பாலூட்டும் தாயாக மாறுவதற்கு நீ காரணமாக இருக்கின்ற போது உனக்கு பாலால் நான் அபிஷேகம் செய்து உன்னை வழிபாடு செய்யணும், அந்த குழந்தை கையால் அந்த பால் குடத்தை சுமந்து கொண்டு வந்து உன்னை ஆராதிக்கணும், இப்பேற்பட்ட ஒரு நல்ல வரத்தை எனக்கு கொடு அப்படின்னு பெண்கள் வேண்டிக் கொள்ளுகின்ற அந்த முறையை இன்னைக்கும் நாம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த பாலை ஒரு குடத்துல இட்டு அதை தங்களுடைய தலையில சுமந்து கொண்டு வந்து, எதுவா இருந்தாலும் ரொம்ப சுலபமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணிடுறதுங்கிறது வேற, ஆனா நாமே சுமந்து வருவது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமான விஷயம். பால் குடம் சுமக்கிறதுங்கிறது ரொம்ப கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கும், ஆனா எடுத்து பார்க்கும் போதுதான் தெரியும் அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு. தலையெல்லாம் சில பேருக்கு வீங்கிரும். அப்படி கடினப்பட்டு அந்த உடலால் சார்ந்த வழிபாடாக அந்த வழிபாடு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நடந்தே தான் வருவாங்க. அந்த ஆற்றங்கரையிலிருந்து அந்த கோவில் வரைக்கும் நடந்தே வந்து தங்களுடைய உடல் மூலமாக அம்பாளுக்கு ஒரு நன்றி. நம்ம எவ்வளவோ துன்பப்பட்டோம், அந்த துன்பத்திலிருந்து அவள் நம்மளை காத்தால, அதனால இந்த உடல் துன்பம் அப்படிங்கிறது நமக்கு அந்த இடத்துல பெரிதாக தெரியாது. அதனால அம்பாளுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாக சகல சௌபாக்கியங்களும் இனி நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பால் குடத்தை சுமந்து வந்து செய்யக்கூடிய பாலாபிஷேகம் அப்படிங்கிறது மிக விசேஷமானது. அதனால்தான் அம்பாளுடைய பல கோவில்கள்ல பாத்தீங்கன்னா அதிவிசேஷமாக இந்த பாலாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறுகின்றது. வாய்ப்பு இருக்கிறவங்க பால் குடம் சுமந்து அம்பிகைக்கு பாலாபிஷேகம் செய்து மனம் குளிர குளிர, அந்த பால் எப்படி குளிர குளிர இருக்கோ அது போல நம்முடைய வாழ்க்கையும் குளுமையா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.